இருபத்தொன்பதாம் சங்கீதத்தில் கடைசி வசனம், நாம் வாசித்த வசனம், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஒரு சில காரியங்களை வேதத்தில் தியானித்து கொண்டிருந்த போது கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் ஆசீர்வாதத்திலேயே பெரிய ஆசீர்வாதம் எதுவென்றால் சமாதானம் தான் ஆசீர்வாதம். எந்த ஆசீர்வாதமும் சமாதானம் இல்லாமல் இருக்குமானால் அது ஆசீர்வாதமாகவே இருக்காது. ஒரு சரீரத்தில் நமக்கு எல்லாம் இருந்து ஒரு சின்ன பெயின் இருந்தால் கூட போதும், அந்த பெயின் தான் நமக்கு பெருசாக தெரியுமே ஒழிய சுற்றி இருக்கிற எதுவும் நமக்கு பெருசாக தெரியாது. அப்போ ஆசீர்வாதம் என்பது எதை அடிப்படையாக கொண்டது என்று சொன்னால், கர்த்தர் நம்மை சமாதானமாய் உட்கார வைத்திருப்பது தான் ஆசீர்வாதம் இருக்கிறது. எல்லாம் வீடு இருக்கலாம், கார் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம், ஆனால் சமாதானம் இல்லாவிட்டால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. சில நேரங்களிலே இந்த இப்போ இந்த உக்ரைன் நாட்டை பற்றி பார்க்குறோம், அவ்வளோ வளம் இருக்குதான். அந்த நாட்டை எப்படியாவது எடுக்கணும்னு எல்லா நாடுகளும் முயற்சி பண்ணுதான். அமெரிக்கா கூட நேற்று கூட முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சு அவங்க அதிபர்லாம் போயிட்டாராம். என்ன காரணம்னு கேட்டால், உக்ரைன் மாதிரி வளமிக்க நாடு அவ்வளோ கிடையாது, அந்த மாதிரி வளம் இருக்குதான். ஆனால் அவ்வளோ ஆசீர்வாதம் இருக்குது, ஆனால் தேசத்தில் என்ன இல்லை? சமாதானம் இல்லை. அப்போ சமாதானம் என்பது நமக்கிட்ட என்ன இருக்குங்கிறத அடிப்படையாக கொண்டதல்ல, தேவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார் என்பதை அடிப்படையாக கொண்டு. அதில் பெரிய விஷயம் ஆசீர்வாதம் என்பது கர்த்தர் கொடுக்கிறதான சமாதானம். ஈசாக்கு தோண்டுகிற துறவுகளை குறித்து நாம் வாசிக்கிறோம். இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்க. இதிலிருந்து தான் நாம் பார்க்க போகிறோம். இதில் மிக முக்கியமாக ஈசாக்கு நான்கு துறவுகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக நீங்கள் மூணு துறவுகள் தான் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான்கு துறவுகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒவ்வொரு துறவுக்கு பின்னாடியும் கர்த்தருடைய ஒரு திட்டம் இருக்கிறது. நம்ம ஏன் இந்த தலைப்பு வசனத்தை எடுத்தோங்கிறத நீங்கள் கடைசியாக புரிஞ்சுப்பீங்க. முதலாவதாக ஈசாக்கு, நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தேவன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு வருவதாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஆபிரகாமுடைய எந்த ஆசீர்வாதம் அவருக்கு வந்துச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதுவும் புறஜாதியாருக்கு கலாத்தியருக்கு எழுதும்போது ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் இயேசு கிறிஸ்துவின் வழியாக புறஜாதியாருக்கு வரும்படிக்கு, நமக்கு வரும்படிக்குன்னு இருக்கு. அப்போ எந்த ஆசீர்வாதத்தை குறித்து அவர் சொல்லுகிறார் அப்படிங்கிறது தான் இப்போ ரொம்ப முக்கியமாக நாம் பார்க்க போகிறோம். அதில் நாம் அதை வச்சுக்கிட்டு என்ன கேட்குறோம், ஆபிரகாம் செல்வ சீமானாக இருந்தான், அப்புறம் அவனுடைய ஆஸ்தி இடம் கொண்டு போகாததாக இருந்தது, அதனால் கர்த்தர் அந்த மாதிரி எனக்கும் கொடுங்கப்பா, அப்புறம் அவன் கால் மிதித்த தேசத்தை கர்த்தர் கொடுத்தார், அப்புறம் எனக்கும் ஆண்டவர் அந்த மாதிரி ஒரு தேசத்தை கொடுப்பார் அப்படின்லாம் சொல்லி நம்ம ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை நாம் எப்படி கேட்குறோன்ற. ஆனால் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் ஈசாக்குக்கு வரவே இல்லை. எந்த ஆசீர்வாதம் வரவில்லை? உலக பிரகாரமான ஆசீர்வாதம் வரவில்லை. வாசிங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசி. அவன் தகப்பனாகிய ஆபிரகாம் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவுகளை எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். இந்த துறவு என்பது நம்ம எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறபடி ஊற்று, அதிலிருந்து தண்ணீர் வரும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம் என்று சொன்னால், ஆவிக்குரிய விதத்தில் சொல்லணும்னு சொன்னால் அது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளெஸ்ஸிங். பரிசுத்த ஆவியானவர் ஊற்றெடுக்கிறார். ஊற்று தண்ணீரே, உங்களுக்குலாம் அந்த பாட்டு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஊற்று தண்ணீரே பொங்கி பொங்கி வா, பரிசுத்த ஆவியானவரை குறித்து பாடுகிற பாட்டர். அவர் நதியாய் பாய்கிறார். முழங்கால் அளவு, குதிங்கால் அளவு, முழங்கால் அளவுலாம் நம்ம பாடுறோம். ஆவியானவர் என்ன செய்கிறாரு? நம்மை நிரப்புகிறார் நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனால் ஆவியானவருடையதான அந்த தண்ணீர் வருவதற்கு ஊற்று வேண்டும். அதான் அந்த ஊற்று. இப்போ நம்ம இஸ்மவேல் வந்து மரிக்கும் தருவாயில் பெயர்சபா என்கிற வனாந்தரத்தில் ஆகார் ஒரு ஊற்றை கண்டாள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அவள் கண்கள் திறக்கப்பட்டது, ஒரு ஊற்றை கண்டாள். ஊற்று என்பது நம்ம உலக பிரகாரமாய் சொன்னால் சரீரத்துக்கு தண்ணி கொடுப்பது. அதே ஸ்பிரிச்சுவலி சொன்னால் நம்ம ஆத்மாவுக்கு தண்ணீர் கொடுப்பது, தாகத்தை தீர்ப்பது. அதனால தான் இயேசு சொன்னார், தாகமாக இருக்கிறவன் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னார். அந்த தண்ணீர் கொடுப்பது தான் ஊற்று. பரிசுத்த ஆவியானவருடையதான அபிஷேகம், நடத்துதல், அழைப்பு, அதில் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே வசனம் சொல்லுது, ஆபிரகாமுடையதான துறவை அவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்களா? தூர்த்து மண்ணினாலே வெட்டி போட்டார்கள் அப்படின்னு இருக்கிறது. அப்படி உலக பிரகாரமாக ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் யாருக்கு வரல? அப்போ ஈசாக்குக்கு வரல. அவங்க தூத்து போட்டாங்க, மண்ணு போட்டு மூடிட்டாங்க. பல நேரங்களிலே நாம் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் ஒரு சிலர்லாம் பேசும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா எனக்கு ஒன்றுமே வச்சுட்டு போகலம்பாங்க. சொல்லும் போது எங்கள் அப்பா என்ன செய்யலை, எனக்கு ஒன்றுமே வச்சுட்டு போகல, எங்கள் அப்பா எங்களை நடுத்தரில் விட்டுட்டு போயிட்டார். அவங்க அப்பா ஏன் வச்சுட்டு போகணுங்கிறது எனக்கு அப்புறமா தான் புரிஞ்சிச்சு. அவர் ஏன் வச்சுட்டு போகணும்? அவர் வந்து இவங்களுக்கு என்ன வளர்க்கணுமோ, சாப்பாடு கொடுக்கணுமோ, ட்ரெஸ்ஸு கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்துட்டார். வச்சுட்டு போக வேண்டியதில் என்ன இருக்குது? இப்போ நீங்கள் இந்த இடத்துல பாருங்கள், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் யாருக்கு வரல? ஆபிரகாம் வச்சுட்டு தான் போனார், ஆனால் வரல, தூர்த்து போட்டாங்க, போயிடுச்சு. இப்போ ஈசாக்குடைய ஆசீர்வாதம் யாக்கோபுக்கு வந்துச்சான்னு பாருங்கள், வரல. யாக்கோபு ஓடிட்டார். எங்கே ஓடிட்டார்? சிரியா தேசத்துக்கு ஓடிட்டார். இப்போ சரி, யாக்கோபுடைய ஆசீர்வாதம் யோசேப்புக்கு வந்துச்சான்னு பாருங்க, வரல. யோசேப்பு எகிப்துக்கு ஓடிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பல நேரத்தில் நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? எங்கள் அப்பா எனக்கு ஏதாவது வைக்கணும், எங்கள் அப்பா எனக்கு எதாவது கொடுக்கணும், அதுதான் அவருடைய கடமை அப்படிலாம் இல்லை. அவர் எதற்கு பயன்பட்டார்னா, உங்களை இந்த பூமியில் கொண்டு வந்து நீங்கள் காலூன்றி நிற்கிற வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பாக தேவன் கொடுத்தது தான் யாரு? உங்கள் பெற்றோர். அது மட்டுமல்ல, அவர்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதம் ஒன்று இருக்குது, அதுதான் உங்கள் மேலே வரும். இப்போ ஆபிரகாமுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருந்துச்சு, உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல் இருக்கும், கடற்கரை மணலை போல் இருக்கும். அது ரெண்டு ரெண்டு சந்ததி. ஒன்று ஸ்பிரிச்சுவல் வானத்துக்குரியது, இன்னொன்று பூமிக்குரியது. ஒன்று நியாயப்பிரமாணம், இன்னொன்று சுயாதீன பிரமாணம். வானத்துக்குரியவர்கள் ஆகாய மண்டலத்தின் நட்சத்திரங்களைப் போல இருப்பார்கள். அந்த ரெண்டு சந்ததியை உருவாக்குறதுக்கு தான் ஆபிரகாம்.
அதில் ஒன்று ஈசாக்கு, வானத்துக்குரிய சந்ததி கொண்டு வர்றது ஈசாக்குடைய வேலை. அதில் தான் இயேசு இயேசு மூலமாக நம்ம இன்னைக்கு ஏழு நட்சத்திரங்களை தன் கையில் ஏந்தி கொண்டிருக்கிறவர்னு இருக்கு. ஸோ இந்த ஆசீர்வாதம் தான் யாருக்கு வரும்? ஈசாக்குக்கு வரும். பொதுவாக நாம் என்ன எதிர்பார்க்குறோம்? எங்கள் அப்பா உலக பிரகாரமாக எதுவுமே வச்சுட்டு போல. கொஞ்சம் பேர் திட்ட வேற செய்வாங்க, எங்கள் அப்பா ஒரு இது எதுவுமே வச்சுட்டு போல, அந்த ஆள் ரொம்ப மோசமான ஆள் அப்படிம்பாங்க. அவர் வந்து உங்களை கொண்டு வந்து உங்களை நீங்கள் வந்து ஒரு காலகட்டம் நிற்கிற வரைக்கும் அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க? உதவியாக இருந்திருக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய வேலை. சில நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரம் வளர்கிற வரைக்கும் ஒரு கொம்பு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த செடி நல்லா வளர்ந்து ஸ்டாண்ட் ஆகும்போது கொம்பு தேவைப்படாது. அதுதான் நமக்கு இருக்க பெற்றோர் அவங்க கொடுத்துருக்கிறது ஒரு காலகட்டம் வரைக்கும். அதே நேரத்தில் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. உங்கள் தகப்பன் நீதிமானாக இருந்தால் அந்த ஆசீர்வாதம் உங்கள் பிள்ளைகள் மேல் வரும். நீங்கள் நீதிமானாக இருந்தால் உங்கள் ஆசீர்வாதம் உங்கள் பிள்ளைகள் மேல் வரும். நீங்கள் என்னவா இருக்கிறீர்கள் என்பது ரொம்ப முக்கியம். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் இன்றைக்கி என்ன செய்கிறோம்? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்திருக்கிற ஒரு குரூப். கொடுக்கக்கூடாதுன்னு அல்ல, திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, எதிர்பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். அதுதான் எனக்கு ஆசீர்வாதம், எங்கள் அப்பா வைக்கலை, எங்கள் அம்மா கொடுக்கல, இல்லை. அது ஒரு நாள் தூர்த்து போடப்பட வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் கையிலிருந்து எடுத்து போடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆசீர்வாதம் உங்கள் கையை விட்டு போயிடும். இதை கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாகவும் நான் சொல்கிறேன். சில நேரத்தில் ஊழியத்தின் பாதையில் நான் பார்க்கிறேன். பார்க்கும் பொழுது ஊழியத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு வராங்க. இப்போது தகப்பன் வந்து பாஸ்டராக இருக்கிறாரு அல்லது எவாஞ்சலிஸ்டாக இருக்கிறார். அந்த அபிஷேகத்தை நம்பி அடுத்த தலைமுறை ஊழியத்துக்கு வரக்கூடாது. அவர் வச்ச அந்த ஊழியத்தை நம்பி, அந்த அபிஷேகத்தை நம்பி அடுத்த தலைமுறை வரக்கூடாது. அதை நீங்கள் நம்பினால் அது ஒரு நாள் தூர்த்து போடப்படும். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் தகப்பனுடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவருடைய அழைப்பு ஒன்று இருக்கிறது, அவருக்குன்னு ஒரு இருக்கு இல்லையா, அதை நம்பி நீங்கள் ஊழியம் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் அதை நம்பாமல் நீங்கள் என்ன செய்யணுமா, வசனம் சொல்லுது, வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசி.
அப்பொழுது ஈசாக்கு அவ்விடம் விட்டு புறப்பட்டு.
இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அவங்க தூர்த்து போட்டாங்க. ஈசாக்கு என்ன செய்யலையா, அந்த துறவை கொடுங்கன்னு சண்டை போட்டு அதே இடத்துல தான் நான் திருப்பி தோண்டுவேன், அது எங்கள் அப்பாவுது கொடுங்க அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்யல, கோபல. வசனம் சொல்லுது, அவ்விடம் விட்டு புறப்பட்டு, ஜஸ்ட் செட் அசைட், அந்த இடத்த விட்டு அவன் நகர்ந்துட்டான். அதை விட்டு அவன் கொஞ்சம் ஓரமாக போயிட்டான். என்னப்பா எங்கள் அப்பா தான் நீங்கள் எடுத்தீங்க, எங்கள் அப்பாவை தான் நீங்கள் எடுக்க முடியும், என்னதை நீங்கள் எடுக்க முடியாது. உங்களுக்கு சொல்கிற நான் சொல்கிறது புரியுதா? பல நேரங்களிலே, முதலாவது நான் உங்களுக்கு சொல்கிறேன், பல நேரங்களிலே உங்கள் தகப்பன் வைத்துட்டு போன உலக ஆசீர்வாதமும் சரி, உங்கள் தகப்பன் வைத்துட்டு போனதான சில ஆவிக்குரியதான உலக பிரகாரமான காரியங்கள் சொல்கிறேன். திருப்பியும் சொல்கிறேன், உங்கள் தகப்பன் அபிஷேகம், அதோடைய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். அவர் நீதிமானாக இருந்தால் அது அப்படியே வரும். நான் அதை பற்றி சொல்லவே இல்லை. நான் சொல்கிறது அவருடைய ஊழியத்தை நம்பி, அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்பி நீங்கள் வாழக்கூடாது. அது நடத்தும், அது பார்த்துக்கும், அவர் வச்சுட்டு போயிருக்கிறார், அவர் பண்ணுவார். நான் எப்பவும் சொல்கிறேன், அது அல்ல.
அது ஒரு நாள் தூர்த்து போடப்பட்டால் நீங்கள் சோர்ந்து போவீர்கள். இதை நம்பித்தானே இருந்தோம். எத்தனையோ ஊழியம் ரெண்டாம் தலைமுறையில் காணாமல் போய்விட்டது, ரெண்டாம் தலைமுறை இல்லாமல் போய்விட்டது. சில நேரங்களிலே அப்படிப்பட்ட ஊற்றுகள் மண் போட்டு மூடப்படும். கர்த்தரே மூடுவார். ஏன்? நாம் என்ன பண்ணிடுவோம், தகப்பனுடைய ஊத்தை நம்பி இருக்கிறதுனால நாம் தோண்டணுங்கிறத யோசிக்கவே மாட்டோம். ஏன்னா we are satisfied with that. அதிலே நம்ம திருப்தி அடைஞ்சிடுவோம், அதில் உட்காந்துருவோம். இப்போ உலகம் என்ன சொல்லும் சொல்கிறேன். உலகத்தை பொறுத்த வரைக்கும் அப்பாவது பையனுக்கு, பையன் அவங்க பேரனுக்கு, பேரனுக்கு கொள்ளு பேரந்து, தலைமுறை தலைமுறையாய் அதை செய்வது என்பது உலக பிரகாரமான ஆசீர்வாதம். அதுதான் ஆரோனின் முறைமை, அதுதான் நியாயப்பிரமாணம். ஆனால் சுயாதீன முறைமை அது அல்ல. எனக்கு வேறு ஆசீர்வாதம் இருக்கிறது, என் சந்ததிக்கு வேறு ஆசீர்வாதம் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டார். அது வாக்கு தத்தம். உன் பிள்ளைகள் கர்த்தருக்குள் வளர்க்கப்பட்டிருப்பார்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ நீங்கள் பாஸ்டராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்கள் பையனும் பாஸ்டராக தான் வரணும்னு அவசியம் இல்லை, ஊழியக்காரனாய் வரணும். ஆனால் பாஸ்டராக வரணும்னு அவசியம் இல்லை. அவன் எவாஞ்சலிஸ்டாக வரலாம், அவன் ப்ராஃபட்டாக வரலாம், அவன் அப்போஸ்தலராக வரலாம், என்ன வேணாலும் வரலாம். கர்த்தர் என்ன வச்சிருக்காரோ மிஷினரியாக வரலாம், என்ன வேணாலும் வரலாம். ஆனால் எங்கள் அப்பாவோடைய நிழலில் தான் நான் வாழ்வேன், அதுதான் என்னுடைய ஊற்று அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ஒரு நாள் தூற்று போடப்படும், இல்லாமல் போகும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? உட்காந்து அதை தான் திருப்பி திருப்பி, இது எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தது, எங்கள் அப்பா கொடுத்தது, பரவாயில்ல இருக்கட்டும், காணாமல் போச்சா இருக்கட்டும். நான் சாட்சியை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எங்கள் அம்மாவுடைய சொத்தை வந்து எங்கள் காரியங்கள் எல்லாம் சில சூழ்நிலைகள் நிமித்தமாக எங்கள் அம்மா கைக்கு வரல. அதுக்கு எங்கள் அம்மாவும் ஒரு காரணம்னு வச்சுக்கோங்க, வரல. ஆனால் ஒரு நாள் கூட எங்கள் அம்மா போய் என் சொத்து எங்கன்னு கேட்டதே கிடையாது. போய் அவங்க கூட வாக்குவாதம் பண்ணதில்லை, சண்டை போட்டதில்லை. எங்கள் அம்மா அடிக்கடி எங்கிட்ட சொல்லுவாங்க, எல்லாம் போச்சுடா, பரவாயில்ல இருக்கட்டும், எல்லாம் கடவுள் நமக்கு தருவார் அப்படிம்பாங்க. இயேசுவை அறியாத போதே சொல்லுவாங்க. அப்படி ஒரு காலகட்டம். ஆனால் ஒரு நாள் வந்தது, கர்த்தர் எங்களுக்கு தாபரிக்க கர்த்தர் இடத்தை கட்டளையிட்டார். கர்த்தர் கொடுத்தார். அது முழுக்க முழுக்க எங்கள் அம்மா சம்பாரிச்சு. எதுக்கு சொல்கிறேன், அப்படி நாம் பல நேரங்களை நம்பி இருந்தவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் ஸ்தம்பிச்சு போயிடுவாங்க. ஐயோ இந்த ஊத்து போச்சே, நான் என்ன பண்ணுவேன்? ஆண்டவர் கொடுக்குற ஒரு ஆலோசனை என்னன்னா, ஒருவேளை உங்கள் தகப்பனிடத்திலிருந்து உங்களுக்கு வர வேண்டியது வராமல் இருக்கும், ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள், அல்லது உங்கள் தகப்பன் உங்களுக்கு கொடுக்காமையே போயிருக்கலாம், அப்படி போயிருக்கலாம். அந்த சூழ்நிலையில் கர்த்தர் சொல்கிறாரு, ஜஸ்ட் அங்கேருந்து வந்துரு, அதை விடு, அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்காத, அந்த மூடப்பட்ட இடத்துல போய் பார்க்காத, அது மூடியாச்சு, அவ்வளோதான், வேற வேலை இல்லை.